ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம டாடா மோட்டார்ஸில் இருக்கக்கூடிய ட்ரக்ஸுகளில் நமக்கு டக்குன்னு மைண்டுக்கு வரக்கூடிய சில ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிக்கப் ட்ரக்கில் கண்டிப்பாக வந்து yodha வந்து நமக்கு மைண்டுக்கு வரும். யோதாவில் வந்து 2.0 அந்த மாதிரி வந்து மற்ற வண்டிகள் இருந்தாலும் கூட இப்போ ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய இந்த yodha வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். அதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வண்டியை சிஎன்ஜியில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பின்னாடி வந்து தொட்டியோடு பார்த்து பழகுன நமக்கு புது அனுபவம் கொடுக்குற மாதிரி புது ஒரு ட்ரக்கை வந்து உருவாக்கி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து RMC அப்படின்னு சொல்லக்கூடிய ரெடிமிக்ஸ் கான்கிரீட் வந்து தயார் பண்ணக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட் வந்து பின்னாடி வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு வண்டியை தான் வந்து இப்போ டாடா மோட்டார்ஸ்லேருந்து டிஸ்பிளேக்கு வந்து வச்சுருக்காங்க. இதை தான் வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ டெல்லி மாதிரியான இடங்கள்ல அதிகமாக ஓடக்கூடிய சிஎன்ஜி ஃபியூவலை வந்து எல்லா உலகமெங்கும் வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த வண்டியை வந்து சிஎன்ஜிலையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த வண்டியில் வந்து 2 சிஎன்ஜி டேங்க் வந்து இருக்குது. ஒன்று ரைட் சைட்லேயும் ஒன்று லெஃப்ட் சைட்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டேங்க் வந்து 90 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி கொண்ட ஒரு டேங்க். அதாவது மொத்தமாக பார்க்கும்போது ஒரு 180 லிட்டர் வந்து சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி கிடையாது, அது வந்து வால்யூம். இதில் வந்து நம்ம சிஎன்ஜி டோட்டலாக ஃபில் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 32 kg கிட்ட வந்து டோட்டலாக வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக நீங்கள் வந்து சிஎன்ஜி வந்து ஃபில் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 480 கிலோமீட்டர் ப்ளஸ் வந்து மைலேஜ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டோட்டலாக ஒரு ரவுண்டுக்கு ஆல் ரவுண்ட் நீங்கள் வந்து ஒரு தடவை ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி அவ்வளோ மைலேஜ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் கொடுத்துருக்கூடிய டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 215க்கு 75 R 16 inch radial tyre வந்து இதில் கொடுத்துருக்காங்க. லைட் ட்ரக் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து 6 6 12 பட்டையும் பின்னாடி வந்து 7 7 14 பட்டையும் வர மாதிரி இதோட செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷனும் வந்து இதில் இருக்குது. அப்படியே பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு சிஎன்ஜி ஃபில் பண்ணக்கூடிய ஏரியா வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் வந்து உங்களால் சிஎன்ஜி வந்து ஃபில் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறையா டெக்னாலஜிஸ் வந்து உள்ளே இன்கார்பரேட் ஆகிருக்கு. ADAS வந்து உள்ளே இருக்குது. அதெல்லாம் நான் உள்ளே போய் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு மேட்டர் என்னென்னா, இதில் வந்து ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கண்காணிக்கக்கூடிய ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டமும் இந்த வண்டியில் வந்து இன்கார்பரேட் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே வந்து பின்னாடி பார்த்தோம்னா பின்னாடி வந்து சேசிஸ் இருக்குது. சேசிஸ்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷீட் மெட்டல்லே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி சேசிஸ் எந்த இடத்துலையுமே தெரியாமல் பின்னாடி இருக்கக்கூடிய ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டோட ட்ரம் மட்டும் தெரியிற மாதிரி இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் நீட்டான ஒரு ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட் இந்த ட்ரம்மோட கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1 மீட்டர் கியூப் கெப்பாசிட்டி வந்து இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து 1 மீட்டர் கியூப் அளவுக்கு வந்து உங்களால் வந்து ரெடிமிக்ஸ் கான்கிரீட் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முன்னாடி வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து வந்துருது ஆஸ் யூஸ்வல். அதே மாதிரி பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க பின்னாடி வந்து என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
பின்னாடி வந்து இந்த இடத்துல நார்மலாக வந்து உங்களுக்கு டெயில் லைட்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே வந்து நம்ம யூஸ்வலாக வந்து யோதாவில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி வீலும் வந்து கிட்டத்தட்ட அதே சைஸில் வந்து 215க்கு 75 R16 radial light truck tyre வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே டயர் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். இந்த இடத்துல வந்து ஸ்டெப்னி வீல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸும் வந்து இந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். மற்றபடி ஒரு ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டு தேவையான ட்ரம்மில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணுமோ எல்லா செட்டப்புமே இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது ஆப்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் அது வந்து இந்த சைடு வச்சுருக்காங்க, அதை காட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து இதோட ஹைட்ராலிக் ரோட்டா வந்து சுற்றக்கூடிய மோட்டார் வந்து அந்த சைடு வந்து இருக்குது. ஹைட்ராலிக் மோட்டார்னு சொல்லுவாங்க. ஹைட்ராலிக் ஆயில் வந்து டோட்டலாக இந்த ட்ரம்மை வந்து ரொட்டேட் பண்ணும். ஸோ அது வந்து அந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கு தேவையான ஹைட்ராலிக் ஆயில் ப்ளஸ் வந்து அது சப்ளை ஆகக்கூடிய விஷயங்கள், அந்த ஹைட்ராலிக் ஆயில் வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரேடியேட்டர் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரம்மு வந்து ரைட் சைடில் சுற்றணுமா லெஃப்ட் சைடில் சுற்றணுமா அப்படின்ற ஆப்ரேஷன் எல்லாமே இங்கே இருக்கக்கூடிய சுவிட்சில் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அது இந்த இடத்துல இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். கம்ப்ளீட்டாக எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு அதாவது நீட்டாக தெரியாத மாதிரி எதுவுமே வந்து இந்த இடத்துல இல்லை. கம்ப்ளீட்டாக நீட்டாக வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு மேட்டர் என்னன்னா இந்த வண்டியோட இன்ஜின். இந்த வண்டியோட இன்ஜின் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து 4 SP அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்து இதில் வருது. ப்ளஸ் வந்து இது வந்து சிஎன்ஜியில் ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு வண்டி. இது அதிகபட்சமாக ஒரு 75 HP பவரையும் அதே மாதிரி 200 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் ஒரு சிஎன்ஜி வந்து நம்ம யூஸ் பண்ணி ஒரு வெஹிக்கிளை வந்து ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்துலேயே நம்மளால் ஒரு நல்ல மைலேஜ் வந்து அச்சீவ் பண்ண முடியும். டெல்லி மாதிரியான இடங்கள்லாம் அதிகமாக வந்து இது மாறிடுச்சு. இங்கெல்லாம் வந்து அதிகமாக ஃபியூவல் ஸ்டேஷன் வந்து வந்துருச்சு சிஎன்ஜிக்கு. பட் நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து நிறையா இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல இருந்து கூட சிஎன்ஜி பெட்ரோல் பங்க்ஸ், அதாவது சிஎன்ஜி பங்க்ஸ் வந்து கொண்டு வரோம் அப்படின்ற மாதிரி நிறையா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கூடிய சீக்கிரம் இந்த வண்டிகளை நம்ம ஊர்லேயும் வந்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இன்னும் உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க உள்ள போகலாம். ஸோ அடடே காய்ஸ், இதுதான் வந்து நம்மளோட யோதா புது சிஎன்ஜி வண்டி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய டோர் பேனல்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ரீவேம்ப் பண்ண மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து டிரைவருக்கு இந்த சைடு வந்து டோரை லாக் பண்ணுறதுக்கான லிவர் மாதிரி இந்த இடத்துல வந்து பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே வந்து வாட்டர் can வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பொருள் வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வச்சுக்க முடியும். பட் இதை பற்றியாக காட்டுறதுக்கு வந்த ஏடா சிஸ்டம் தானே காட்ட வந்த அப்படின்னு சொல்லி கேட்கறது எனக்கு தெரியுது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த ஏடா சிஸ்டம். இதில் வந்து ஒரு கேமரா இருக்கும், ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி கேமரா. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து சும்மா பேசிக்காக உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதை வந்து ஒரு 0.5 நான் வச்சு காட்டுறேன். இதுதான் வந்து டிரைவருக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு காரில் எப்படி இருக்கணுமோ, இது வரைக்கும் வந்து காரில் இருக்க கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்லி நிறையா வீடியோக்களை வந்து நான் சொல்லியிருப்பேன். பட் இதுதான் ஆக்சுவலாக வந்து காரில் இருக்கக்கூடிய சீட் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே அதில் இருக்க சீட்டு தான். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பின்னாடி ஹெட்ரெஸ்ட்டோட அப்படியே வந்து டிரைவருக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து உருவாக்கியிருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு சீட் பெல்ட்ஸ் வந்து இருக்குது. இப்போ ஜஸ்ட் வந்து உள்ளே ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபுட் ஸ்டெப் வந்து இருக்குது. அதில் காலை வச்சு உள்ளே ஏறி உட்காந்தோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து நல்ல ஒரு கேபின் நாய்ஸ் அப்படின்றதே நல்ல ஒரு சவுண்டு கம்மியான ஒரு நாய்ஸோட இருக்குது. உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னோட வாய்ஸ் வந்து மைக்கில் எந்த அளவுக்கு மாறி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சைடு வந்து ப்ளோவருக்கான பட்டன்ஸ் இருக்குது, ஏசி வந்து இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு 2 கப் ஹோல்டர்ஸ் வந்து இருக்குது. கப் ஹோல்டர் இதில் வந்து ஏதாச்சும் குப்பை கிப்பையை போட்டு வச்சோம்னா இதை எடுத்து அப்படியே வெளியே கொட்டிக்கலாமாமா. அதனால வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, அது பார்க்க முடியும். இதில் கொடுத்துருக்கூடிய கியர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5 ஃபார்வர்ட் 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி வந்து கியர் சிஸ்டம் வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த சைடு வந்து ஒரு USB போடுறதுக்கான போர்ட் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது போக நார்மலாக இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டத்தை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல பெரிய டேஷ்போர்டு இருக்கிறத பார்க்க முடியும். இந்த சைடு வந்து கீ போட்டு லாக் பண்ணுற மாதிரியான ஒரு க்ளவ் பாக்ஸ், அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து மேலே ஏதாச்சும் பொருள் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ், அதுக்கப்புறம் நல்ல ஒரு வைடான டேஷ்போர்டு, இங்கே வந்து டாடா மோட்டார்ஸோட லோகோ, அதுக்கப்புறம் பெரிய ஸ்டீரிங் வீல். இது வந்து ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங் வீல் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ஏடா சிஸ்டத்தை பற்றி தான் நான் சொல்லணும். ஏடா சிஸ்டம்னா டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். டிரைவர் வந்து லைட்டாக அப்படியே தூங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா, இருங்கப்பா, ஸோ டிரைவர் வந்து லைட்டாக தூங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இது கண்காணிக்கும். ஸோ டிரைவர் வந்து அப்படியே டிஸியாக ஒரு மாதிரியாக ஓட்டுறாரு அப்படின்னா அது இது கண்காணிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ரோட்டில் வந்து போயிட்டுருக்கோம், சடனாக வந்து இப்படி மாறுது, ரோடு மாறுது, ரோடு வந்து வண்டி மாறுது அப்படின்னாலும் அலாரம் கொடுக்கும். அதே மாதிரி ரோட்டில் போகிற வேறு ஏதாச்சும் இடத்துல வந்து இடிக்க போகுது அப்படின்னாலும் அலாரம் கொடுக்கும். முன்னாடி வந்து பெடஸ்ட்ரியன் யாராச்சும் பாதசாரிகள் வந்து நடந்து போகிறாங்க, அவங்கள இடிக்க போகிறோம் அப்படின்னாலும் சவுண்டு கொடுக்கும். இது வந்து ஒரு லெவல் 1 ஏடாஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால சவுண்டு மட்டும் தான் கொடுக்கும், அலாரம் கொடுக்கும், நம்மளை வார்ன் பண்ணும். அந்த நேரத்தில் வந்து நம்ம விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படின்றதான் இதோட கான்செப்ட். இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை கமர்ஷியல் வெஹிக்கிளில் வந்து கொண்டு வந்தது உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே இந்த ரூஃபில் வந்து ஒரு லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லைட் வந்து ஒரு ஹாலஜன் லைட்டாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ரூஃப், வைடான ஒரு ரூஃப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து சன்ஷேடில் மிரர் இல்லை. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து இந்த சைடு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. ஏன்னா வந்து இதில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பின்னாடி வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் செட்டப் இருக்கிறதுனால பின்னாடி எதுவுமே தெரியாது. அதனால் இது எதுக்கு அப்படின்றது இதில் வந்து பின்னாடி பார்க்க முடியாது. சைடில் வேணால் பார்க்குற மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா பின்னாடி வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் இருக்குது. ப்ளஸ் வந்து கேமரா இருக்கும் பட்சத்தில் வந்து இதில் வந்து உங்களால் பார்த்து ரிவர்ஸ் எடுத்துக்க முடியும். இது கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக இதில் வந்து கேமரா அப்படின்றது ஒன்று இருக்கும். அது இருக்கா இல்லையான்றதை பின்னாடி இப்போ நான் கவனிக்கல, பட் வந்து பார்த்துட்டு மறுபடியும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குற மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு பவர் விண்டோஸ்க்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் நல்ல ஒரு ஸ்பேஸு, பயங்கரமாக வந்து வண்டியை வந்து ஒரு ப்ரீமியம் லுக்கில் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது தான் இதோட கோரான விஷயம்.
ஸோ ஸ்டீரிங் வீல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கண்ட்ரோல்ஸ் தான். ரைட் சைடில் வந்து உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ், அதுக்கு ஹெட்லைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோல்ஸ் எல்லாம் வந்து ரைட் சைடில், அதுக்கு வைப்பர் கண்ட்ரோல் எல்லாம் அதில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைட்டை வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும், அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து ரெடிமிக்ஸ் கான்கிரீட் வந்து ஆப்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கான இந்த ஸ்விட்ச் இதெல்லாம் வந்து இந்த சைடு ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து சாவி போடாமல் வச்சிருக்காங்க, அதனால் என்னால் இதை வந்து ஆன் பண்ணி காட்ட முடியல. பட் கோயம்புத்தூருக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு லைவாக ஓட்டி கூட நான் காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதுக்கு வந்து நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக காலை வந்து இங்கே வச்சு இறங்கக்கூடாது, அதுக்கு ஃபுட் ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வச்சு இறங்கும் போது தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் சொன்னேன்ல, பின்னாடி வந்து ரிவர்ஸ் எடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கேமரா இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து கேமரா வந்து கொடுக்கல. இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து கேமரா போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எடுக்கும், இல்லைனா சைடு மிரர் கூட பார்த்துட்டு ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த டாடா மோட்டார்ஸோட புது yodha cng vehicle வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போக நம்ம ஊருக்கு வந்து இந்த வண்டி வந்துருச்சு அப்படின்னா இதோட மைலேஜஸ், அதுக்கப்புறம் இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்ற ஃபுல் ரிவ்யூ வந்து உங்களுக்கு மறுபடியும் நான் கொண்டு வரேன். அதே மாதிரி யாராச்சும் வண்டி வந்து ஓனர் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து அவங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்ற டீட்டெயில்டான வீடியோவும் நான் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். அடுத்து வந்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட டாடா போய் சொல்கிறது உங்கள் CHIDAMBARA SELVAN.